கடந்த ஒன்றரை மாத காலமாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய விடாமுயற்சி அர்ப்பணிப்பு காரணமாக புதிய கிராம பிரிவுகளை உருவாக்குதல், எல்லை நிர்ணயங்களை சரியாக வரையறை செய்தல் போன்ற செயற்பாடுகள் உரிய துறைசார் நிபுணர்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்டு அது வெற்றிகரமாக மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் எமது கிராமங்களில் வாழும் மக்களுக்கான வாழ்வாதாரங்கள் மற்றும் உதவிகள் உரிய முறையில் சென்றடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக சனத்தொகை கூடிய கிராம உத்தியோகஸ்தர் பிரிவுகள் இரண்டாக பிரிக்கப்படுவதன் மூலம் இரண்டு கிராம சேவகர்கள் பிரிவுகள் மூலமாக வரக்கூடிய வாழ்வாதார திட்டங்கள் மற்றும் சேவைகளை குறிப்பிட்ட அந்த மக்கள் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகக்கூடிய சந்தர்ப்பம் அதிகரித்து காணப்படுகின்றது.
நான் சொல்ற மாதிரி பர்னாஸ் வீதியூடா போய் ஆர்எஸ் மார்க்கெட்ல திரும்பி டீன் வீதி அடையலையா அது?
டீன் வீதி அடை.
ஓ, அது சரிதானே?
ஆரம்பத்திலிருந்து சொல்லப்பட்ட அந்த டீன் வீதி இருக்குது. டீன் வீதியில இருந்துதான் ஆரியம்பதியை பக்கம்
அது அது பழசு.
வரல.
அதான் இப்படிதான் வேறு, இப்படிதான் வேறு.
டெருட்டோ கூப்பிட வரும்.
டீன் இங்க வேற டீன் ரோட் அங்க முடியும்.
இதை நீங்க இந்த கூகுள் ஏர்த்தில் எடுத்துட்டீங்கன்னா இல்லாட்டி
அப்ப டீன் வீதி ஏன் வந்தது இதுல? டீன் ரோட் அடைஞ்சு டீன் ரோட்டால போய் ஆஹ், அது அது வந்து அந்த சந்திக்கு என்ன அலியா அலியா சந்தி அடைஞ்சு அதுல இருந்து நடிகர் பீச் ரோட்டால கடற்கரை. சரிதானே?
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியால் புதிய பிரதேச செயலாளர் பிரிவுகளை உருவாக்குதல், புதிய கிராம பிரிவுகளை உருவாக்குதல், எல்லை நிர்ணயங்களை நாங்கள் அடையாளப்படுத்துவது தொடர்பாக முன்மொழியப்பட்ட பரிந்துரைக்கு அமைவாக தேசிய பாதுகாப்பு உள்நாட்டு மற்றும் அனர்த்த முகாமைத்துவ இராஜாங்க அமைச்சினால் பதினொன்று பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தின் பிரகாரம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியானது எங்களுடைய குளோபல் இன்ஃபர்மேஷன் யூனிட் அந்த அமைப்பை கொண்டு நாங்கள் பத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் உட்பட்ட எங்களுடைய கட்சியின் அமைப்பாளர்கள் அனைவரையும் நாங்கள் அழைத்து, அது மட்டுமல்லாது எங்களுடைய கிராமங்களில் இருக்கின்ற பழைய புத்திஜீவிகளை நாங்கள் அழைத்து அந்த எவ்வாறு இந்த எல்லை நிர்ணயங்களை நாங்கள் மேற்கொள்வது, எவ்வாறு திறன்பட செய்வது போன்ற விடயங்களை நாங்கள் வினாவிய பிற்பாடு சுமாராக ஒன்றரை மாத காலமாக எங்களுடைய காரியாலயத்தில் அனைவரையும் நாங்கள் அழைத்து இந்த எல்லை நிர்ணயங்களை நாங்கள் திறன்பட செய்திருக்கின்றோம். அது அது மட்டுமல்லாது அதை செய்து முடித்த பிற்பாடு ஒவ்வொரு பிரதேச செயலாளருக்கும் எங்களுடைய எல்லை நிர்ணய கோரிக்கைகளை நாங்கள் முன்மொழிந்திருக்கின்றோம். அது தொடர்பான ஆவணங்கள் ஒவ்வொரு பிரதேச செயலாளர் கைகளிலும் தற்பொழுது இருக்கின்றது. அது மட்டுமல்லாது பத்து பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட ஆவணங்கள் அனைத்தையும் அனைத்தினுடைய பிரதிகளையும் எங்களுடைய மாவட்ட அரசாங்க அதிபருக்கு நாங்கள் கையளித்திருக்கின்றோம்.
இந்த அடிப்படையில் எதிர்காலத்தில் நிலையாய் நிலைத்து நிற்கக்கூடியவாறு எங்களுடைய எல்லைகளை நாங்கள் இனங்கண்டு அவற்றுக்கான வரைவுகளை நாங்கள் முன்மொழிந்திருக்கின்றோம். இதற்காக எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் மக்கள் அனைவரும் இந்த எல்லை நிர்ணய முன்மொழிவுகளை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு பிரதேச செயலக பிரிவுகளில் இடம்பெற இருக்கின்ற அந்த பிரதேச செயலக மட்ட கூட்டங்களில் இவற்றை நீங்கள் முன்மொழிந்து எதிர்காலத்தில் எங்களுடைய கிராமங்களையும் எங்களுடைய எல்லைகளையும் நாங்கள் பாதுகாத்து நிலையாய் வாழக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்பது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் நோக்கம். அதுதான் எங்களுடைய தலைவரின் சிந்தனையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தமிழர்கள் நாம் எங்களுடைய நிலங்கள் எங்களுடைய நிர்வாகங்களை நாங்கள் அடையாளம் கண்டு அவற்றுக்காக தொடர்ந்தும் பாடுபட வேண்டும் என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி ஆதரவாளர்கள் மட்டுமல்லாது இங்கு வாழ்கின்ற அனைத்து புத்திஜீவிகளுக்கும் அந்த பொறுப்பு இருக்கின்றது. எனவே இந்த எல்லை நிர்ணய செயற்பாட்டுக்கு எங்களோடு தோளோடு தோள் நின்று உழைத்த எங்களுடைய கட்சியின் அமைப்பாளர்கள், புத்திஜீவிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த எல்லை நிர்ணயமானது எதிர்காலத்தில் நிலைத்து நிற்கக்கூடியவாறு இந்த எல்லை நிர்ணயங்களை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மேற்கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் எமது கட்சி இதற்காக நன்றி தெரிவித்து மகிழ்ச்சியும் அடைகின்றது. ஆகவே தொடர்ந்தும் தமிழ் மக்கள் நீங்கள் இவ்வாறான விடயங்களில் தொடர்ச்சியாக நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் கடந்த காலமாக எங்களுடைய நிலங்கள் பறிபோய் கொண்டிருக்கின்றது, எங்களுடைய வளங்கள் பறிபோய் கொண்டிருக்கின்றது. இவற்றை நாங்கள் காப்பாற்ற வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அவற்றுக்காக பாடுபட வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அதற்காக இங்கிருக்கின்ற அனைவரும் ஒரு சரியான தலைமைத்துவத்தோடு சேர்ந்து செயலாற்றக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதை நாங்கள் தவறவிடாமல் தொடர்ந்தும் எங்களோடு சேர்ந்து நீங்கள் பயணிக்க வேண்டும் என நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
விஷயத்தை சொல்லலையே.
குறிப்பாக நாங்கள் போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவை இரண்டாக நாங்கள் பிரி பிரித்திருக்கின்றோம். ஒன்று போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவாக ஒன்றாகவும், அடுத்தது நாங்கள் போரதீவு பற்று நோர்த் என்ற ஒரு பிரதேச பிரிவை நாங்கள் புதிதாக பிரித்திருக்கின்றோம். அதற்கான சகல விடயங்களும் இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது நாங்கள் செங்கலடி பிரதேச செயலக பிரிவை இரண்டாக பிரித்திருக்கின்றோம். ஒன்று செங்கலடி பிரதேச செயலகம் கருத்தப்பாலத்துக்கு அங்கால் ஒரு பிரதேச பிரிவாகவும், மற்றது தற்போது இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரதேச பிரிவாக நாங்கள் பிரித்திருக்கின்றோம். களுவாஞ்சிக்குடி பிரதேச பிரிவையும் நாங்கள் இரண்டாக பிரித்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாது அது மட்டுமல்லாது கிராம சேவர் பிரிவுகளை நாங்கள் கூடுதலாக மக்கள் தொகை கூடிய அளவு இருக்கின்ற கிராம சேவை பிரிவுகளை நாங்கள் பிரித்திருக்கின்றோம். உதாரணத்துக்கு நாங்கள் திராய்மடு கிராம உத்தியோக பிரிவு, திராய்மடு ஒன்று, சுவிஸ் நகர் என இரு பிரிவுகளாக பிரிப்பதற்கு முன்மொழியப்படுகிறது.
சின்ன ஊரணி கிராம உத்தியோக பிரிவு சின்ன ஊரணி ஒன்று, காந்தி நகர் என இரு பிரிவுகளாக பிரிக்கப்படுவதற்கு முன்மொழியப்படுகிறது. இது முறையே எழுநூற்றி ஐம்பது மற்றும் எழுநூறு குடும்பங்களை கொண்ட பிரிவுகளாக இருக்கும். கருவப்பங்கேணி கிராம உத்தியோக பிரிவு கருவப்பங்கேணி வடக்கு, கருவப்பங்கேணி தெற்கு என இரு பிரிவுகளாக பிரிப்பதற்கு முன்மொழியப்படுகிறது. இது முறையே நானூற்றி இருபது மற்றும் அறுநூற்றி ஐம்பது குடும்பங்களை கொண்ட பிரிவுகளாக இருக்கும். இவ்வாறு அனைத்து பிரதேச செயலாளர் செயலாளர் பிரிவுகளுக்கு உள்ளடங்கிய கிராமங்களை நாங்கள் பிரித்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இதில் இருக்கின்ற நன்மை என்னவென்றால் அனைத்து அடிப்படை வசதிகள் இந்த மக்களுக்கு கூடிய அளவு அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த எல்லை நிர்ணய பிரிவுகளால் மக்களை சென்றடையும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.